வணக்கங்க.
உங்களை பத்தி சொல்லுங்க. எவ்வளவு வருஷமா இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை பத்தி சொல்லுங்க.
இந்த கூடை தொழிலுங்க சுமாராக 200-300 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்குது. எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இந்த தொழில் இருக்குது. எங்களுக்கு தொழிலே இதுதான். இந்த கூடை முடையிறது தான் தொழில். இது வந்து இந்த பண்டைய காலத்தில் வந்து நெல், கம்பு, கேழ்வரகு, சோளம், வேர்க்கடலை இது மாதிரியான எல்லா தானியங்களும் இதில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன் தகுந்த மாதிரி இப்போ பிளாஸ்டிக்கு அலுமினியமாக மாறி இருக்குதுங்க. இது வந்து இப்போ நானே 42 வருஷமாக அந்த வேலை செஞ்சுருக்கிறேன்.
உங்களுக்கு லாபம் வருதா இதுல?
ஏதோ ஓரளவுக்கு வரும்.
நீங்க ஃபேமிலியா இங்கதான் இருக்கீங்களா?
இல்லை, வெளியில் இருக்கிறவங்க இங்கே வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது மட்டும் இங்கே ஆர்டர் வரும்.
இங்க ஆர்டர் வந்து இங்க பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு சொந்த ஊரெல்லாம் எது?
எங்கள் சொந்த ஊருங்க பக்கம் தாங்க, ஒரு 4 கிலோமீட்டர் கல்வாய்.
உங்களுக்கு பாரம்பரியமாவே குலத்தொழிலா இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
குல தொழிலே இதாங்க. அதாவது எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா காலத்துலேருந்து 200-300 வருஷ காலமாக அந்த தொழில் இருக்குது.
உங்க குழந்தைங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
அவங்கெல்லாம் இப்போ வந்து எல்லாம் இது சில பேர் இது செய்கிறாங்க, சில பேர் படிச்சுட்டு வேலை மேலே இருக்கிறாங்க. எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, வேலையில் இருக்கிறாங்க.
அரசாங்கம் உங்களுக்கு இதுக்கு எதுனா உதவிகள் செய்யறாங்களா?
இதுக்கு ஒன்றும் அவ்வளோ உதவி கிடையாதுங்க. ஏதோ சில இடங்களில் கொடுக்குறாங்க, சில இடத்துல கிடைக்க மாட்டேங்குது.
மகிழ்ச்சிங்க. நன்றி சொல்லிடுங்க.
நன்றி.